ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்ப எந்த பாவம், எப்படிப்பட்ட ஒரு பாவம் செய்த ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, அவனை எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு ஒளியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். ஏன்னா அவன் செய்கிற எல்லா பாவத்தையும் மன்னிப்பதற்காக, ஜீவனையை கொடுப்பதற்காக, இரத்தத்தை சிந்துவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். அப்ப நம் ஒவ்வொருவருக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தை சிந்தி இருக்கிறார், நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அப்ப எப்படி பாவம் செய்த மனுஷனா இருந்தாலும் நம்மளை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாய் அவர் இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷகம் நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்ப இருளில் இருக்கிறார்கள் என்றால் அவங்க வந்து பாருங்க, பாவம் செய்தவர்களாக இருந்தார்கள், இருளில் வாழ்ந்தார்கள், பாவத்தில் இருந்தார்கள். அப்ப அந்த பாவத்தில் இருந்து மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும்படியாக வந்தார் என்று சொல்லி இங்கே வாசிக்கிறோம். இங்கே நீங்கள் ஒரு சூரியனை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதற்கு பக்கத்துல மலையை நீங்க பார்க்குறீங்க. அப்போ ஒரு நீதியின் சூரியனாக அவர் நம்மேலே பிரகாசிக்கிற தேவனாக இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷகம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அப்ப நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் வெளிச்சமாக நம்ம மாற்றுகிறார். அப்ப நம்ம யாவருக்கும் நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மலை மேல் இருக்கிற பட்டணம் அது மறைந்திருக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். மலை மேல ஒரு பட்டணம் இருந்துச்சுன்னா அது மறைந்திருக்கவே முடியாது. அது நம் எல்லாரும் பார்க்குறவர்களுக்கு தெரியும், மலை மேலே ஒரு பட்டணம் இருக்கிறது என்று சொல்லி. அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்தார்கள் இருந்தார் என்றால் நீங்கள் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் நிச்சயமாக ஒரு வெளிச்சமாக இருப்பீர்கள். இந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாக இருப்பீர்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.